இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு சபை விசுவாசி இன்னொரு சபையை பார்த்து, சபை விசுவாசி பார்த்தா என்ன சொல்லு, என்ன கேட்பாங்க? முதல் கேள்வி என்ன கேட்பாங்க? ரட்சிக்கப்பட்டீங்களா? எந்த சபைக்கு போறீங்க? ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களா? உங்க பேர் என்ன? நீங்க எங்கேருந்து வரீங்க? இதெல்லாம் முதல்ல மனுஷனை கேட்கும்போது என்ன கேள்வி கேட்பாங்க? இதுதான் ஸ்டார்டிங்கில் வரும். ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களா? பேர் என்ன? திருவிருந்துக்கெல்லாம் போறீங்களா? சபைக்கெல்லாம் ஒழுங்கா போறீங்களா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஆ அதான் கேட்குறாங்க. அப்போ ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, பேர் மாற்றிட்டீங்களா, நீங்கள் எந்த சபைக்கு போறீங்க, எந்த ஆலயத்துக்கு போறீங்க, உங்கள் பாஸ்டர் யார், இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் நான் எழுதி வைத்ததுனால உங்கள்கிட்ட கேட்குறேன். அப்போ ஆண்டவர் சித்தம் என்ன? நீ ரட்சிக்கப்பட்டாயா? நீ சபைக்கு வரியா? தேவனை பற்றி அறிகிறியா? தேவனை பற்றி அறிந்து கொண்டாயா? தேவ சித்தம் உனக்குள்ள இருக்கிறதா? தேவ திட்டம் உனக்குள்ள இருக்கிறதா? ஆண்டவர் தான் முதல்ல கேட்பார். என் தேவ ராஜ்யம் உனக்குள்ள இருக்கிறதா? என் பரிசுத்த நீதி உனக்குள்ள இருக்கிறதா? என் நேதி, என்னுடைய உண்மை உத்தமம் உனக்குள்ள இருக்கிறதா? என் பரிசுத்தம் உனக்குள்ள இருக்கிறதா என்பதை தேவன் எதிர்பார்ப்பார். இப்போ உலக மனுஷனே கேள்வி கேட்பாங்க, எந்த சபைக்கு போறீங்க, எந்த சர்ச்சுக்கு போறீங்க, உங்க பேர் என்ன, ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களா, திருவிருந்துக்கு போறீங்களா, ஆலயத்துக்கு போறீங்களா, எந்த சர்ச்சுக்கு போறீங்க, எந்த பாஸ்டர் உங்களுக்கு, எல்லா கேள்வியும் கேட்கறது போல ஆண்டவர் நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்பார். உன்கிட்ட பரிசுத்தம் இருக்கா, உன்கிட்ட நீதி இருக்கா, உன்கிட்ட உண்மை இருக்கா, உன்கிட்ட உத்தமம் இருக்கா, என்னட்ட உள்ளது எல்லாம் உன்னிட்ட இருக்குதான்னு ஆண்டவர் கேட்பான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ ரட்சிக்கப்பட்டாயா? ரட்சிப்புனா சபைக்கு வர்றதா ரட்சிப்பா? சபைக்கு வரதா ரட்சிப்பா? ஆலயத்துக்கு வரதான் ரட்சிப்பா? காணிக்கை கொடுக்கறதா ரட்சிப்பா? தசம பாகம் கொடுக்கறதா ரட்சிப்பா? ஜெபம் பண்றதா ரட்சிப்பா? தேவனுடைய நீதி உங்களுக்குள்ள வரதா ரட்சிப்பு. தேவ பரிசுத்தம் உங்களுக்குள்ள வரணும். இன்னும் நாம் பழைய சுபாவத்திலேயே நம்ம வாழக்கூடாது, பழைய உலக வாழ்வையே நம்ம வாழக்கூடாது. இது ரட்சிப்பு இல்லை. இது ஆத்துல ஒரு காலம், சேத்துல ஒரு காலம் உட்கார்ந்து வச்சுக்கிறது. இரு மனசு உள்ளவே ரெண்டு வழியிலையும் நிலை நின்று நிலை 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 நிற்க முடியாது. இங்க ஒரு காலையும் அங்க ஒரு காலையும், உலகத்துல ஒரு காலு, பரலோகத்துல ஒரு காலு, அப்படின்னு நம்ம வாழ முடியாது. எங்க பார்க்கட்டாலும் சோத்திரம். நம்ம அந்த காலை விட்டாலும் இந்த காலை உழுந்துருவோம், இந்த காலை எடுத்தாலும் அந்த காலை உழுந்து நடுவுல பாதாளம் இருக்கு. அப்ப நேரம் ஸ்ட்ரைட்டா இறங்கிட வேண்டியதான், போர் போட்டு இறங்கிட வேண்டியதான், அப்படியே கீழே குதிச்சிட வேண்டியதான். அப்ப தேவனுக்கு மகிமை. நம்ம காலை எங்க வச்சிருக்கிறோம்? கரையில வச்சிருக்கிறோமா, இல்ல சேத்துக்குள்ள காலை வச்சிருக்கிறோமா? அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். முழுமையாக நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோமா? பைபிள் வசனம் அதை தான் சொல்லுது, நீங்க எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் அவர் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய அவரே சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னா இப்ப வீட்டுக்காரர் சொல்ல, யார்டி சபைக்கு போறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். என்ன ரட்சிக்கப்பட்டிருக்கேன்? கோபம் போலயே, எரிச்சல் போலயே, டென்ஷன் குறையலையே, இதெல்லாம் குறையலையே, அப்ப நீ எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிற? ரட்சிப்புனா என்ன? என்ன அடிச்சாலும் வாங்கிக்கிறது, என்ன உதைச்சாலும் வாங்கிக்கிறது, என்ன திட்டினாலும் அமைதியா இருக்கிறது, இதுதான் ரட்சிப்பு. இதான் தேவன் சொல்லுகிறார். ஒரு கன்னத்துல அறையிறவனுக்கு மறு கன்னத்தை காட்டு, உன்னை துன்பப்படுத்துறவுள்ள நீ சோத்திரம் என்ன பண்ணு, பொறுமையா இரு. ஆஹ் அது வேதம் சொன்ன சொல்லு போல கொடுமை உள்ளவர்களுக்கு அடங்கி இரு, சாந்த குணத்தோடு பதில் சொல்லு. இதெல்லாம் ஆண்டவர் வைத்திருக்கிற வசனம். தேவனுக்கு மகிமை உண்டாக. ரட்சிப்புனா என்ன? எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? சபைக்கு வருவதால ரட்சிப்பு இல்ல. தேவனுடைய வார்த்தையின்படி, வேத வசனத்தின்படி அவருடைய காரியத்துல நடந்து கொள்வதுதான் ரட்சிப்பு. அவர் பரிசுத்தமாய் இருப்பது போல நீங்களும் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்பதே தேவ திட்டம். அதான் ரட்சிப்பு.